ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, நாளைய நாள் உனக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். சந்தோஷமான அற்புதமான நாளாக இருக்கும். தங்கமே, உன் வேண்டுதல் நிறைவேறியது. நீ கேட்டது கிடைத்தவுடன் ஆனந்தப்படுவாய், ஆனந்த கண்ணீர் விடுவாய். உன் வாழ்வில் கஷ்டங்கள் வரும்போது அதை சமாளிக்க சரியான வழியை தேட வேண்டும். தங்கமே, உன் அன்பை புரிந்து கொள்ளாதவர்கள் நீ எவ்வளவுதான் அன்பை காட்டினாலும் அது உனக்கு இப்போ மன வருத்தத்தை தான் தந்திருக்கிறது. கஷ்டங்களை கடந்து வருபவர்கள்தான் சாதனை படைக்கிறார்கள். இந்த சோதனைகளை கண்டு கவலைப்படாதே, தைரியமாக இரு. எல்லாம் நன்மைக்கே என்று கடந்து செல். தங்கமே, பிறர் மனம் நோகும்படி நீ எப்போதும் பேசிவிடாதே. பிறகு நீ செய்யும் நன்மைகள் புண்ணியம் பயன் இல்லாமல் போய்விடும். எதை பேசினாலும் பொறுமையோடு யோசித்து பேசு. அது உனக்குத்தான் நல்லது தங்கமே. எல்லோரும் ஏதோ ஒன்றுக்காக ஒன்றின் மீது ஆசைப்படுகிறார்கள். ஆசைப்பட்டால் மட்டும் போதாது, அதை பெற முயற்சியும் செய்ய வேண்டும். அப்போது தான் நினைத்ததை அடைய முடியும். சில விஷயங்கள் உன்னை சுற்றி என்ன நடப்பது என்று கூட தெரியாமல் இருக்கிறாய். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று அதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ சிந்தனையிலே நீ இருப்பதால் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, என்ன பேசுகிறார்கள் என்று கூட கவனிக்காமல் இருக்கிறாய். வெகுளியாக இருக்காதே, உன்னை ஏமாற்றி விடுவார்கள் தங்கமே. நீ உன் மனதில் ஒரு விஷயம் அது நடக்குமா என்று காத்திருக்கிறாய். என்னிடம் நீ கேட்டதும் இதுதான். இதை நிறைவேற்றி தா அம்மா என்று தினம் தினம் இதையே கேட்டுக்கொண்டிருக்கிறாய். இன்று உன் வாராகி அம்மா எதற்காக வந்திருக்கேன் தெரியுமா? நீ கேட்டதை உனக்கு நல்லபடியாக நிறைவேற்றி தருவதற்குத்தான் வந்திருக்கிறேன். எல்லோருக்கும் ஆசை இருக்கத்தான் செய்கிறது, அது இயல்புதான். ஆசை என்பது ஓர் அளவாக இருக்க வேண்டும். ஆசை பேராசையாக மாறிவிடக்கூடாது, அதுதான் முக்கியம். தங்கமே, நான் ஒன்று சொல்கிறேன். எல்லோரும் உன்னிடம் சிரித்து நன்றாக பேசுகிறார்கள் என்று நம்பாதே. உனக்கே தெரியாத ஒன்று சொல்கிறேன். உன்னிடம் நன்றாக பேசுபவர்கள் உன்னை பற்றி பிறரிடம், நீ அவர்களிடம் நம்பி சொன்ன விஷயங்களை மற்றவர்களிடம் சொல்கிறார்கள்.
இது உனக்கு தெரியுமா? தங்கமே, எல்லோரிடம் பேசு, தவறில்லை. ஆனால் எதை சொல்லலாம் எதை சொல்லக்கூடாது என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் மனதில் ஒளிவு மறைவு இல்லாமல் அப்படியே உள்ளதை உள்ளபடி அப்படியே சொல்லிவிடுகிறாய். உன் மனம் கள்ளக்கபடு இல்லை. நீ நல்ல பிள்ளை, தங்க பிள்ளை, எனக்கு தெரியும். உன் வாராகி அம்மா சொல்கிறேன், சில விஷயங்களை நீ சொல்லாமல் இருப்பதுதான் நல்லது. யார் யாரிடம் எதை சொல்ல வேண்டுமோ அவர்களிடம் சொன்னால் போதும். தங்கமே, நீ நினைத்தது எல்லாம் நிச்சயம் நடக்கத்தான் போகிறது. எல்லாமே இந்த உலகத்தில் மாற்றங்கள் நிகழும்போது உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் நிலையானது ஆக இருக்காது. இப்போதே எல்லாம் உனக்கேற்றது போல்தான் நடக்கும். உன் தோல்விகள் எல்லாம் வெற்றிகளாக மாற்றி நீ கேட்டதை உனக்கு தரப்போகிறேன். தங்கமே, இனி எப்போதும் நீ சந்தோஷமாக இருக்க உனக்கான எல்லாவற்றையும் நான் செய்வேன். நீ ஆசைப்பட்டது உனக்கு தரத்தான் போகிறேன். என் செல்ல தங்கமே, நீ எல்லோரிடம் அன்பாகவும் பணிவுடன் நடந்து கொள். அப்போது தான் உனக்கும் அன்பும் பணிவும் உனக்கு கிடைக்கும். எப்போதும் நீ நல்ல பிள்ளையாக இருக்க வேண்டும். நீ நினைத்ததையும் நீ ஆசைப்பட்டதையும் உனக்கு தந்தே தீருவேன். நம்பியிரு தங்கமே. நீ கடந்து வந்த கஷ்டங்கள் எல்லாம் நீ கற்றுக்கொண்ட அனுபவம் என்று தெரிந்து கொள். இனிமேல் தான் உனக்கானது ஒவ்வொன்றாக உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ நினைத்தது எல்லாம் உனக்கு நடத்தி கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. தங்கமே, நீ என்றும் நல்லதாக நினைத்திருந்தால் உனக்கு என்றும் நல்லதாகவே நடந்திருக்கும். இப்போது இந்த கஷ்டமான சூழ்நிலை வந்ததற்கு காரணமே உன்னால் தானே. தங்கமே, நீ நல்லதாக நினைத்திருந்தால் உனக்கு எல்லாமே கைகூடி வந்திருக்கும். நீ யாருக்கும் கெடுதலை செய்யக்கூடாது, நினைத்தும் பார்க்காதே. யாருக்கு என்ன செய்கிறோமோ அதுதான் மறுபடியும் வந்து சேரும். அதனால் தங்கமே, எப்போதும் நீ நல்லதே செய், நல்லதே நினைத்து பார் என்றும் எப்போதும் உன் வாராகி அம்மா சொல்லிக் கொண்டு தான் இருக்கிறேன். இனியாவது நீ செய்யும் ஒவ்வொரு செயல்களும் யோசித்து சரியாக செய். யாருக்கும் எந்த கஷ்டமும் தந்திடாதே. உன் செயலிலாலும் உன் வார்த்தையாலும் சரி, யார் மனதையும் கஷ்டப்படும்படி பேசிவிடாதே. இந்த நொடி முதல் உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ முயற்சி செய். உன் எதிர்கால வாழ்க்கையை நிச்சயமாக நினைத்தது போல நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை தான் நீ வாழப்போகிறாய். தங்கமே, இனி அத்தனையும் நான் பார்த்து கொள்கிறேன்.
யாராவது உன்னிடம் பேசினவர்கள் எல்லாம் சரியாக இப்போது பேசவில்லை என்றால் மறுநொடியே அவர்களிடம் நீ விட்டு விலகி விடு. ஏன் பேசவில்லை, எதற்கு என்னிடம் பேசவில்லை என்று எந்த காரணமும் கேட்காதே அவர்களிடம். சில பேர் இப்படித்தான் கொஞ்ச நாட்கள் நன்றாக பேசுவார்கள், திடீரென்று பார்த்தும் பார்க்காதது போல செல்வார்கள். இவர்கள் இப்படித்தான் என்று நீ நினைத்துக்கொள். நன்றாக பேசுபவர்களிடம் பேசு. கமி, ஒரு பொருள் கிடைக்கும் வரைதான் அதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பார்கள். அதுவே அது கிடைத்த பிறகு அதன் மதிப்பு குறைந்துவிடும். அதுபோலத்தான் ஆரம்பத்தில் நன்றாக பேசுவார்கள், பிறகு போக போக இப்படித்தான் நடந்து கொள்வார்கள். தங்கமே, உன் வாராகி அம்மா சொல்வதை கேட்டு நடந்து கொள். கஷ்டம் இல்லாத வாழ்க்கை எவரும் வாழ்ந்தது இல்லை. எல்லோருக்கும் ஏதோ ஒரு கஷ்டம் இருக்கத்தான் செய்யும். இதை எப்படி நீ சமாளித்து வருகிறாய் என்றுதான் முக்கியம் தங்கமே. வாழ்க்கை என்பது போர்க்களம், விளையாட்டு போலத்தான். போர்க்களத்தில் வெற்றி அடைய வேண்டும், அதே போல விளையாட்டிலும் வெற்றி அடைய வேண்டும். இதுபோல்தான் வாழ்க்கையிலும் வருகின்ற பிரச்சனைகள், கஷ்டங்கள் இதையெல்லாம் உன் மன தைரியத்தால் ஜெயிக்க வேண்டும். தங்கமே, இப்போது எல்லாம் உனக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். நீ ஆசைப்பட்டது உனக்கு தருவேன். பெற்றுக்கொள்ள தயாராக இரு. பெற்றுக்கொண்டு நீ நினைத்தது போல மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய் உன் வாராகி அம்மன் ஆசீர்வாதத்துடன். தங்கமே, உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.